வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பணிபுரியும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கருணா குருநாதர் கருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மாடம்பாக்கம் அமர் பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்புண்ட மகா மந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் எழுநூத்தி பனிரெண்டு விலையறுக்கவும் என துவங்கும் மாடம்பாக்கத்தில் திருப்பூருக்கான இசைவடித்து பழனியானந்தன் திருவடிகளும் மாடம்பாக்கம் அவர் பெருமாள் திருவடிகளும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தனன தத்தன தனன தத்தன தனந்தன் தந்த தந்தா தனன தத்தன தனன தத்தன தனந்தன் தந்த தந்தா தனன தத்தன தனன தத்தன தனந்த தந்த தந்தா தனதனா தனனா. விலையறுக்கவும் முலை மறைக்கவும் மனம் துண்டும் செழுந்தார் புனை முகில் குழல் தனையவிழ்க்கவும் விடம் கஞ்சம் சரம் சேர் விழி வெருட்டவும் மொழி புரட்டவும் நினம் துன்றும் சலம்பாய் உதிர நீர் உடனே உதிர நீர் உடனே வெளியில் நிற்கவும் வலிய முட்டரை எதிர்ந்தும் பின் தொடர்ந்தே இலை சுனப்பொடி பிளவெடுத்திடை திரும்பும் பண்பரன்றே என உரைத்து அவர் தமை வரப்பணி உடன் கொண்டு அன்புடன் போய் சயன பாயலின் மேல் கலை நெகிழ்க்கவும் மயல் விளைக்கவும் நயம் கொண்டங்கிருந்தே குணகியிட்டுள பொருட்பறித்தர முனிந்து அங்கு ஒன்று கண்டே கலகம் கிட்டவர் அலக அடித்த பின் வரும் பங்கு அங்குணங்க ஓர் புதிய பேர் உடனே. கதைகள் செப்பவும் வலசமர்த்தி குணம் கண்டும் துளங்கா மனிதனில் சிறு பொழுது முற்றுற நினைந்தும் கண்டுகந்தே கடிமலர்பதம் அணுகுதற்கு அறிவிலன் பொங்கும் பெரும் பாதகனை ஆளுவையோ பொங்கும் பெரு பாதகனை ஆளுவையோ ஓர் புதிய பேர் உடனே. கதைகள் செப்பவும் வலசமர்த்திகள் குணம் கண்டும் துளங்கா மனிதனில் சிறு பொழுது முற்றுற நினைந்தும் கண்டுகந்தே கடிமலர்பதம் அணுகுதற்கறிவில்லன் பொங்கும் பெரும் பாதகனை ஆளுவையோ பொங்கும் பெரும் பாதகனை ஆளுவையோ ஓர் புதிய பேர் உடனே. கதைகள் செப்பவும் வல சமர்த்திகள் குணம் கண்டும் துளங்கா மனிதனில் சிறு பொழுது முற்றுற நினைந்தும் கண்டுகந்தே கடிமலர்பதம் அணுகுதற்கு அறிவிலன் பொங்கும் பெரும் பாதகனை ஆளுவையோ.
சிலைதனை கொடு மிக அடித்து மனம் தந்த அந்தணன் தாமரை மலர் பிரம்மனை நடு தலை அறிந்தும் கொண்டிருந்தே திரிபுரத்தெரி புக நகைத்தருள் சிவன் பங்கு அங்கு இருந்தாள் அருளுமா முருகா. செருயிடத் தலைகைகள் தெனத்தென தெனந்தன் தெந்தனந்தாயன இடக்கைகள் மணிகணப்பறை டிகுண்டின் குண்டி குண்டா டிகுகு டிக்குகு டிகுகு டிக்குகு டிகுண்டின் குண்டி குண்டி என இராவணன் நீள் இராவணன் நீள் மலையனத்திகள் முடிகள் பத்தையும் இரண்டு அஞ்சு ஒன்பது ஒன்று ஏய் பனைப்புயத்தையும் ஒரு வகைப்பட வெகுண்டு அம்பு ஒன்று எறிந்தோன் மதலை மைத்துன அசுரரை குட திறந்து அங்கம் பிளந்தே மயிலின் மேல் வருவாய் மயிலின் மேல் வருவாய். வயல்களில் கயல் இனம் மிகுத்தெழு வரம்பின் கண் புரண்டே பெருகயல் கொடு சொரியும் நித்திலம் நிறைந்தெங்கும் சிறந்தே வரிசை பெற்றுய தமனியப்பதி இடம் கொண்டு இன்புறும் சி இளைய நாயகனே மயிலின் மேல் வருவாய். வயல்களில் கயல் இனம் மிகுத்தெழு வரம்பின் கண் புரண்டே பெருகயல் கொடு சொரியும் நித்திலம் நிறைந்தெங்கும் சிறந்தே பரிசை பெற்றுய தமனியப்பதி இடம் கொண்டு இன்புறும் சீர் இளைய நாயகனே இளைய நாயகனே மயிலின் மேல் வருவாய். ஓர் புதிய பேருடனே கதைகள் செப்பவும் வல்ல சமர்த்திகள் குணம் கண்டும் துளங்கா மனிதனில் சிறு பொழுது முற்றுற நினைந்தும் கண்டுகந்தே கடிமலர் பதம் அணுகுதற்கறிவிலன் பொங்கும் பெரும் பாதகனை ஆளுவையோ முருகா. ஓர் புதிய பேருடனே கதைகள் செப்பும் வல்ல சமர்த்திகள் குணம் கண்டும் துளங்கா மனிதனில் சிறு பொழுது முற்றூரை நினைந்தும் கண்டு உகந்தே கடிமலர்பதம் அணுகுதற்கு அறிவிலன் பொங்கும் பெரும் பாதகனை ஆளுவையோ முருகா. சிலதனை கொடுமிக அடித்திட மனம் தந்த அந்தணன் தாமரை மலர் பிரம்மனை நடுத்தல அறிந்தும் கொண்டிருந்தே திரிபுரத்து எரிபோ நகைத்தருள் சிவன் பங்கு அங்கு இருந்தால் அருளுமா முருகா. செறிடத் தலைகள் தெனத்தென தெனந்தென் தெந்தனந்தா என இடக்கைகள் மணி கணப்பறை டிகுண்டிங் குண்டி குண்டா டிகு டிக்குகு டிகு டிக்குகு டிகுண்டிங் குண்டி குண்டி என இராவணன் நீள் மலை என திகழ் முடிகள் பத்தை ஒன்று அஞ்சு ஒன்பது இரண்டு ஒன்று ஏய் பனைபியத்தை முருகைப்பட வெகுண்டு அம்பு ஒன்று இருந்தோன் மதலை மைத்துனன் மதலை மைத்துன அசுரரை குடல் திறந்து அங்கம் பிளந்த மயிலின் மேல் வருவாய் முருகா. வயல்களில் கையிலினம் மிகுத்து எழு வரம்பின் கண்புரண்டே பெருகு அயல்கொடு சொரியும் நித்திலம் நிறைந்து எங்கும் சிறந்தே வரிசை பெற்றுய தமிழியப்பதி இடம் கொண்டு இன்புறும் சீர் இளைய நாயகன் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சம். மாடம்பாக்கம் அமர் பெருமாளுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைக்கு அரோகர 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 முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.